அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்துல 12/8/2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகமா இருக்கிறத இன்னும் எப்படி இவங்க மேன்மைப்படுத்தி பயன்படுத்திக்கலாம், இதோட சாதகம் இல்லாத விஷயங்களை எப்படி சமாளிக்கலாம், எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும் தெளிவா தெரிஞ்சுப்போமா. இதோட இந்த நாளினுடைய சிறப்பு, பொதுவாவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். நவகிரகங்களே ரொம்ப டேஞ்சரப்பான்னு சொல்லக்கூடியது இவர்தான், சனி பகவான் கிடையாது. ஓகேங்களா? சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நீதிமான். ஆனா இவரு எப்ப உங்களை வந்து தூக்கி வைப்பாரு, எப்ப உங்களை வந்து கீழே தள்ளி விடுவாருன்னு சொல்ல முடியாது. ஸோ இவருடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில இந்த நாள்ல ஒருவேளை உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வந்துட்டு அதிகமா இருக்கு, என்ன செஞ்சாலும் கெட்ட பேர் தான் வருது, என்ன முயற்சி பண்ணாலும் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, நல்லதாவே வந்துட்டு அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் நீ நல்லா இருக்க மாட்றா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ணாலும் இது நாள் வரைக்கும் கஷ்டமே பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றவங்க கட்டாயம் செவ்வாய் பகவானுடைய வழிபாடு செய்யறது உத்தமம். செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். ஸோ செவ்வாய், அதாவது நவகிரகங்களை விற்றக்கூடிய செவ்வாய் பகவான் நீங்க வழிபாடு செய்தாலும் சிறப்பு தான், அவருக்கு உரிய தெய்வமான முருகப்பெருமான வழிபாடு செய்தாலும் சிறப்பு தான். இதோட இந்த நாள் என்னங்க, மாதந்தோறும் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி. ஸோ இந்த நாள்ல விநாயகர் பெருமானையும் நீங்க வழிபாடு செய்யலாம். விக்னங்களை திருக்கூடியவர். விக்னம்னா என்னங்க, நம்முடைய துன்பங்களை போக்கக்கூடியவர். ஓகேங்களா? அதாவது முருகப்பெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் போராட்டத்தை கொடுப்பாரு, ஆனா வெற்றியை கொடுத்துருவாரு. ஆனா இவரை பொறுத்தவரைக்கும் உட்கார்ந்த இடத்துல உங்களை சாதிக்க வைப்பார். நீ ஒண்ணு வந்து விருப்பப்படுறியா, அது தன்னால ஒண்ணு வந்து சேரும்பா. அந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்குக்கு இவர், கடினமான உழைப்புக்கு நம்முடைய அப்பன் முருகப்பெருமான். ஸோ இந்த இரண்டு தெய்வங்களும் இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்பு. ஓகேங்களா? குறிப்பா இந்த நாள்ல சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம் சிவப்பு. அதே போல இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு செய்யுங்க. இதுல அவருக்கு ரொம்ப பிடிச்சமான தேனும் தினைமாவும் நைவேத்தியமா நீங்க வைக்கலாம். இதுவே விநாயகர் பெருமானுக்கு அப்படின்னாக்கா அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னங்க, அருகம்புல் மாலை. உங்களுக்கு இன்னும் சிறப்பா கையில வந்து கிடைக்கும் அப்படின்னா வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய எருக்கன் அந்த பூ வந்து நீங்க மாலை கட்டி போடலாம், அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம் படைக்கலாம்.
இதனால இந்த நாள் உங்களுக்கு வழிபாடு கொஞ்சம் மேன்மை அடையும். ஆனா கோயிலுக்கும் போக முடியாது, வீட்லயும் வழிபாடு செய்ய முடியாது. எனக்கு என்னம்மா வழி? நானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வந்து ஓடுனா மட்டும்தான் ஒரு ரூபா வருமானம், குடும்பத்தை அப்பதான் நடத்த முடியும். நாங்களாம் என்ன பண்றது? ஏதோ வசதி வாய்ப்பு இருக்கவங்க நீ சொல்ற பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு வீட்டுல உக்காந்துட்டு இருப்பாங்க, இல்ல கோயிலுக்குள்ள சுத்துவாங்க. எங்களுக்கு என்ன வழின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எந்த இடத்துல இருங்க, இந்த பதிவு உங்களுக்கு எப்ப வேணா கண்ணுல படட்டும். மனசார அந்த முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் நினைச்சா போதும். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, இல்ல ஓம் சரவண பவ, ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி, இவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க சொன்னா போதும், உங்க மனசு தாங்க கோயில். இப்போ ஒரு சிலர் சொல்லுவீங்க, உனக்கெல்லாம் ஜோசியம் தெரியுமா, உனக்கெல்லாம் என்னம்மா தெரியும், நீ என்னம்மா தேவையில்லாத கதை விட்டுட்டு உக்காந்துட்டு இருக்க. அப்படிலாம் கிடையாது. எவ்வளவு பூஜைகள் பண்ண சொல்றீங்க, எவ்வளவு பரிகாரம் பண்ண சொல்றாங்க தெரியுமா? ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி பரிகாரம் பண்ணா மட்டும்தான் அவங்க உண்மையான ஜோசியர். நீ சொல்றதெல்லாம் வந்துட்டு செட் ஆகாது. இப்படி சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்க கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. புரியுதுங்களா? தெய்வங்கள் எதுவுமே உங்ககிட்ட எதிர்பார்க்கல, உண்மையான பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்கிறேன். புரியுதுங்களா? இப்ப நம்ம எல்லாமே செய்யறது, இப்ப வந்து பூஜை பண்றதோ, விளக்கேத்துறதோ, கோயிலுக்கு போறது எல்லாமே நம்முடைய மன திருப்திக்காக. கடவுள்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வச்சுட்டோம், கண்டிப்பா அதை நிறைவேறணும்ன்ற நம்பிக்கை காட்டி. ஆனா நீங்க உண்மையான பக்தடி எங்க இருந்து நீங்க அழைத்தாலும் சரி, கடவுளே என்னை காப்பாத்து, ஏன் அவ்வளவு சோதிக்கிற அப்படின்னு நினைச்சா போதும். அந்த நிமிஷத்துல ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வழியில, அதாவது மனுஷ மூலியமாவோ ஏதோ ஒரு வாய்ப்புகள் மூலியமாவோ உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்க வழி காட்டுவாங்க. நான்லாம் வந்து தெய்வமே கும்பிடுறேன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு வகையில தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கும். புரியுதுங்களா? நீங்க இந்த ஜென்மத்துல நீங்க வந்து இந்த தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யலனாலையும் உங்களுடைய முன்னோர்கள் எப்ப கூட நீங்க கும்பிட்டா கூட இருக்கலாம், ஆனா உங்களை சார்ந்தவர்கள் அந்த தெய்வத்தை வந்து கிட்டியா பிடிச்சிருப்பாங்க. அதோடைய பலன் கூட உங்களை வந்து சாரும். யாருமே சொல்றேங்க, மனுஷ மக்களை நம்பி ஏமாந்து போனவங்க இருக்கீங்க. ஆனா ஆண்டவனை நம்பி ஏமாந்து போனவங்க யாருமே கிடையாது. இப்ப சொல்ல, ஆமா நான் ஓடி ஓடி கும்பிட்டேன், எனக்குலாம் என்ன வச்சிருச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, தெய்வத்துக்கிட்ட வந்து எதிர்பார்ப்போட போய் நீங்க வேண்டுதல் வைக்காதீங்க. எனக்கு தெரியும், என்னை படைச்ச கடவுள் நீதான், என்னோட கஷ்டங்களுக்கும் நீ தான் பொறுப்பு, என்னை வந்து நீ சரி பண்ணி கொடு, இவ்வளவுதாங்க உங்களுடைய வேண்டுதல் இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு 10 கோடி கொடு, 20 கோடி கொடு, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடு கட்டுறதுக்கு அதை பண்ணு இதை பண்ணு, இப்படி வைக்காதீங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன கொடுக்கணும் ஏது கொடுக்கணும்னு நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியும் இல்லையா? அதே போலதான் தெய்வத்துக்கும் தெரியும். நம்மளால எவ்வளவு கஷ்டம் தாங்க முடியுமோ அவ்வளவுதான் கொடுப்பாங்க. நம்ம சொல்றோம், நான் வந்து மறுக்க மாட்டேன். ஏன்னா என்னடா நமக்கு இவ்வளவு சோதனை வருதே, நமக்கெல்லாம் தாங்கவே முடியலையே அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா அந்த நிமிஷம் சொல்றது என்னன்னா, உங்களால முடியுங்கிறதுனால மட்டும்தான் அந்த சோதனைகள் உங்களை தொடருது. சோ நீங்க உயர்வான ஆட்கள்ங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நீ சொல்றதுலாம் ஒரு மாதிரி தன்னம்பிக்கை தெம்பாதான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அதுக்கு தாங்க இன்னைக்கு சொன்னேன், முருகப்பெருமானே விநாயகர் பெருமானே வழிபாடு செய்யுங்க, ஒரு பதட்டமும் இல்லை, ஒரு பயமும் வேணாம். இதோட முக்கியமா இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சிம்மராசிக்காரங்க பெருசா யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இது பொதுப்படியா சொல்றேன், பலன்கள் நான் பின்னாடி சொல்றேன்.
தொலைதூர பயணம் போகக்கூடாது. புதுசாக நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு உட்காரக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். யாரையும் நம்பிடாதீங்க. உங்களுடைய பாக்கெட்ல 10 கோடி இருக்கட்டும், ஆனா 10 பைசா கூட இல்லைன்னு தான் நீங்க சொல்லணும். புரியுதுங்களா? ஏன்னா என்னைக்குமே சிம்மத்திற்கு பண விஷயத்துல பயம்தான். அது உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஒரு ரூபாய் இருந்தாலே அதை போய் ஏதாவது ஒரு வகையில ஒரு நகை வாங்குறதோ, ஒரு நட்டு வாங்குறதோ, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்றதோ எடுக்க முடியாத அளவுக்கு போட்டு வச்சிருங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காசுங்கிற விஷயத்துல யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுயநலமா பாக்குறதே இல்லை. நீ மற்ற விஷயமும் அப்படிதான். இதுல கொஞ்சம் அட்வான்ஸ்டாவே நான் சொல்லுவேன். கடன் வாங்கி கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யறது இந்த சிம்மம். அதனாலவே நிறைய சிரமங்களுக்கு உள்ளாகுறீங்க. தயவு செஞ்சு 10 ரூபா சம்பாதிச்சாலும் அதை வந்து பயனுள்ளதா வச்சுக்கோங்க. என்னன்னா உங்க பாக்கெட்ல 1 ரூபாய் இருந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு சொந்தம். உங்க காசே மத்தவங்க கையில இருந்துட்டா அது உங்களுக்கு சொந்தம் கிடையாது. புரியுதுங்களா? இதனால யாருக்கு உதவி செய்யறதாலும் சரி, இது வந்து பண விஷயத்துல மட்டும் கிடையாது. இந்த ஜாமீனுக்கு போறது, நான் உனக்கு பொறுப்புன்னு போறது, நான் உன் பிரச்சனை சரி செஞ்சு வைக்கிறேன்னு போறது எல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு வேண்டாமே. நான் முழுசா நீங்க நிறுத்த மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களால மாத்திக்க முடியாத ஒரு விஷயத்துல இதுவும் தான். அடுத்தவன் கஷ்டப்பட்டு அது நான் தான் கஷ்டம், தான் கஷ்டத்துக்கும் மேல ஸ்திரீயும் கொடுக்கலாம்ப்பா, எப்படிப்பா அது மனசாட்சி இல்லாம இவங்களை வந்து இப்படி கஷ்டப்படுறதை விட்டுட்டு ஒதுங்க முடியும்? இதெல்லாம் பேசுறீங்க. நீங்க தெய்வம் தான், நான் மறுக்கல. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க தெய்வங்களே அப்படின்னு தான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட் வைக்கிறேன். சரிங்களா? சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? அமோகமா இந்த நாள் உங்களுக்கு தொடங்கட்டும். தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அந்யோன்யம் அதிகமாகும். தாயின் உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி நீ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால செலவுகள் ஏற்படக்கூடும். அதே போல சொந்த பந்தங்களால சில சிக்கல்களை நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த பந்தங்கள் கிட்ட பொறுமை அவசியம். எதை செஞ்சாலும் சரி அதுக்கு முன்னாடி திட்டமிடுதல் இருக்கணும், நிதானம் இருக்கணும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல அலுவலக பணி, உத்தியோக பணிகள் இருக்கீங்களா? தனியார் துறையா, அரசாங்கத்துறையா, ஆண்களோ பெண்களோ, அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரி என்ன சொல்றாங்களோ அதுபடி நடந்துக்கோங்க. பெருசா நான் அதை பண்றேன் இதை பண்றேன் ஏதோ முயற்சி பண்ண வேணாம். ஏன்னா நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் அதிகாரின்றவன் நம்மளை அதட்ட தான் செய்வான், அடக்கி வைக்க தான் செய்வாங்க. புரியுதுங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யறேன், வியாபாரம் பாக்குறேன், ஆண்களோ பெண்களோ. இன்னொரு விஷயங்க, ஒரு சிலர் நினைச்சுக்கிறீங்க வியாபாரம் வியாபாரம்னாக்கா பெரிய பெரிய பிசினஸ் மாதிரி நீ பலன் சொல்றியாமா, நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீரை வைக்கிறேன், ஒரு மீன் விற்கிறேன், ஒரு காய்கறி வித்துட்டு இருக்கேன். புரியுதுங்களா? நான் சின்னதா ஒரு பொட்டி கடை வச்சிருக்கேன், நான் ஒரு மல்லிகை கடை வச்சிருக்கேன், பால் வியாபாரம் பண்றேன். இது வந்து வியாபாரம் அப்படின்னாவே ஒரு ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறது அது வியாபாரம் தான். மனுஷ மக்கள் கிட்ட ஒரு பொருளை கொண்டு போய் சேர்த்துட்டு அதன் மூலியமா லாபம் பார்த்து அதனால வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து வியாபாரம் தான். புரியுதுங்களா? இது எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு ரூபாய் நீங்க லாபம் பார்த்தாலும் சரி, 1 கோடி ரூபாய் லாபம் பார்த்தாலும் சரி, மாச சம்பளம் வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஓகேங்களா? நல்லதே நடக்கும். இன்னைக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. லாபம் நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். என்னதான் சந்திராஷ்டமா இருந்தாலும் திட்டமிடுதலால, விழிப்புணர்வால இன்னைக்கு நாளை நல்லபடியா நம்ம முடிச்சுக்கலாம். பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆடை ஆபரணம் சேரும். தாயின் உடல் ஆரோக்கியம் சீராகிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு நிம்மதி கிடைக்குங்க. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தாயினா ரொம்ப உசுறு இல்லையா? இதோட கடினமான காரியங்களை கூட ஈஸியா இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. கல்யாண முயற்சிகள் பலித்தமாக வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பா நடந்துப்பாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல உங்களுடைய உடல் நலமே கொஞ்சம் சீர்படும். வருங்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க முற்படுவீங்க. அந்நிய தேசத்துல இருந்து உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். நான் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றேன், வெளிநாட்டுக்கு நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றீங்களா, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான நபர்களை நான் பார்க்க போறேன், முக்கியமான மீட்டிங் இருக்கு, முக்கியமான வந்து வெளியில போயிட்டு வரேன். இந்த முக்கியம் முக்கியம் நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, முக்கியமான முடிவையும் சேர்த்துதான். இன்னைக்கு நான் இதை செஞ்சாகணும், இதை பண்ணியாகணும், ரொம்ப கட்டாயத்துல இருக்கேன், ஒரு விஷயம் அவசரமா நான் முடிச்சாகணும், இதை மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு இங்க தவிர்த்தே ஆகணும். ஏன்னா சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால சுபகாரியங்கள்ல கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, அது நல்லது. இன்னைக்கு இறைவனை மட்டுமே வேண்டுங்க, அவரை தவிர எதுவுமே உங்களுக்கு பெருசா இன்னைக்கு துணை வராது. நண்பர்கள் கை கொடுப்பாங்க, முகப்பொலிவு இருக்கும், நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும், அக்கம் பக்கம் வீட்டார்கள் உதவிகரமா இருப்பாங்க, குடும்பத்துல விவாதங்கள் வந்து போகும், விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. அதே போல தூரதேச பயணங்கள்ல ஆர்வம் கூடும், அதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வாய்ப்பு கிடையாது ராஜா. அப்படி ஒண்ணு அமைதுனா கூட பார்த்து பக்குவமா போயே ஆகட்டும், வேற வழியே இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, இதோட முருகப்பெருமான், இந்த 3 தெய்வங்களையும் இன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு போறது உத்தமம். வழிபாடுனாக்கா அதை பண்ணணும் இதை பண்ணல, ஒரு கற்பூரத்தை ஏத்துங்க, மனசார நினைச்சு வேண்டுதிட்டு கடவுளே நீ துணவா அப்படின்ற மாதிரி கிளம்பி போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இதை எடுத்து அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல ஒருத்தவங்களை பத்தி நம்ம சாடி பேசுறோம் அப்படின்னா அதுலயும் கவனம். மேடை பேச்சுல இன்னைக்கு தவிர்க்கிறது சிறப்பு. அதே போல அரசியல் மீட்டிங்லாம் இருக்கு இல்லையா, அந்த மீட்டிங்லாம் வந்து மத்தவங்க 10 வார்த்தை பேசணும், இங்க ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு யோசிச்சுதான் பேசணும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆமா ஆமான்னு தலையாடிட்டு வர்றது சிறப்பு தான். இல்லை நீ என்ன வேணா பேசிக்கோ, நாளைக்கு பாத்துக்கிற அப்படின்ற மாதிரி அமைதி காக்கிறது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த முடிவுகளை எடுப்பீங்க. ஆனா அந்த முடிவு அவசர முடிவா இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்க திட்டம் போட்டதா இருக்கணும். இந்த பேச்சு வந்து அனைவரையும் கவரும், மனசு வந்து அமைதி இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்லா முன்னேற்றம் பார்ப்பீங்க. பிரிந்த தம்பதிகள் கூட இன்னைக்கு இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், சந்திராஷ்டமம் அப்படின்னாக்கா ஒட்டுமொத்தமா நமக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்காதுன்னு நினைச்சிடாதீங்க. நிறைய நல்லது அந்த நாள்ல நடக்கும். ஓகேங்களா? எந்த ஒரு இடத்துலயும் வார்த்தைகளால மட்டும்தான் வம்பு வரும்.
பதட்டப்படுறதுனால, கோவப்படுறதுனால இந்த மாதிரி இடங்கள்ல தான் நமக்கு ஆபத்து ஒளிஞ்சிருக்கும். அதை பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபகரமான நாள் தான். இதுல இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு, என் எதிரியெல்லாம் வந்து இன்னைக்கு ஆடுவானே அப்படின்னு நினைச்சாரு. இன்னைக்கு உங்ககிட்ட அடங்கிதான் போவாங்க. புரியுதுங்களா? ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் உறுதிமொழி கொடுக்கக்கூடாது. நம்ம சொன்ன இல்லையா, வாக்கு கொடுக்கறது, நான் உனக்கு அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் வேணாம், பார்த்துக்கோங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கு. இன்னைக்கு இழுபறியாக இருந்த வேலையை முடிச்சுப்பீங்க. ஆன்லைன் வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. இளைஞர்கள் வந்து காதல்ல எச்சரிக்கையா இருக்கணும். குடும்ப கடமைகளை முடிக்கிறது இன்னைக்கு நல்லது. பிடிச்ச நபரை சந்திப்பீங்க. மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் செழிப்பா இருப்பீங்க. தொலைபேசி மூலம் உங்களுடைய நட்பு பலப்படும். இதுல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் லாபத்துக்கு குறைவில்லை. நல்ல தொழில் வளர்ச்சி பெறும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிட சூழல் சாதகமா இருக்கு, சந்தோஷத்தை கொடுக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட, கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருந்துட்டீங்க அப்படின்னாவே மேலதிகாரிகளும் சரி ஒரு மாதிரி கண்ணு உறுத்தும், கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் கண்ணு உறுத்தும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி விவசாய பணிகளுமே சிறப்பா நடக்கும். ஆனா விவசாய பணிகளுக்கு விலை நிர்ணயத்துல இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரும். சந்தை நிலவரம் அறிந்து இன்னைக்கு நீங்க வியாபாரம் பார்க்கறது சிறப்பு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நல்லாதாங்க இருக்கு. ஆனா எந்த ஒரு விஷயத்திலுமே விவேகத்தோட செயல்படும். எதிர்பாராத சில விரயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையோட தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நண்பர்களால கொஞ்சம் அலைச்சல் வரும். உடன்பிறப்புகள் கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் தாமதம் கிடைக்கும். வியாபாரத்துல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குடும்பம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறத இன்னைக்கு பொறுமையா எடுக்கணும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். சிம்மத்திற்கு பச்சை நிறமும், செவ்வாய் பகவானுக்கு ஒரு நிறம் சிவப்பு நிறமும். ஸோ இந்த இரண்டு நிறத்தையும் நீங்க காம்பினேஷனோட அணியிறதும் சிறப்பு தான். இந்த இரண்டு நிறத்தையும் கூட வச்சுக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்ததா நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரும் நம்ம என்ன சொல்லுவோம்? பொத்தாம் பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். இந்த நாள் அமைதியா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கலாம். மனசு தெளிவாகும். இதோட பிற்பகலுக்கு மேல உறவுகளால கொஞ்சம் செலவுகள் வருதும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு வார்த்தையை சொன்னாக்க வரியங்கள் உண்டாக்கூடிய நாள். அடுத்த பூரம் நட்சத்திரம். அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளா இருக்குங்க. வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இதோட குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மறையும். நண்பர்களுடைய ஆதரவு இருக்கு. முயற்சிகள் வெற்றி பெறும். இப்படி பார்த்தாலும் சரி கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க. அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம். கூட்டுத்தொழில ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகுது. நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள் தீருது. இதோட புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு ஈடுபட வேணாங்க. ஒரு வார்த்தை சொன்னாக்கா பொறுமை அவசியம். என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு திட்டமிடுதல் அவசியம். அட சந்திராஷ்டமாவே இருந்தாலும் பரவாயில்லைங்க, 100க்கு 80% சாதகம் தான். மீதி இருக்கக்கூடிய அந்த 20% அழகா சமாளிச்சிடலாம். புரியுதுங்களா? எப்படி சமாளிக்கலாம்? வேலையும் மயிலையும் துணையா வச்சுக்கிட்டு வேலனுடைய துணையை நாடுங்க. நல்லதே நடக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை கட்டியே படிச்சுக்கோங்க.
எப்பா விநாயகர் பெருமானே, கம் கம் கணபதியே, கம்முன்னு வந்து என் கூட துணை இருப்பா அப்படின்னு வேண்டுங்க. நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல நம்ம முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம் இப்போ வந்து பின்னாடி சொல்றேன். என்னன்னா, வீட்டில் வழிபாடு செய்யறதுனாக்க எப்பவும் போல வழிபாட முடிச்சுக்கோங்க. அதே போல உங்களுக்காக நாங்க வேண்டணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பேரு, ஊரு, ராசி, நட்சத்திரம் இதோட உங்களுடைய வேண்டுதல். எங்க மேல நம்பிக்கை இருக்கு, ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கு, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்குன்னா எங்களை நம்பி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டும்.